45 வருஷமாக பாட்டோடைய ரகசியம் நான் அப்போ கண்டுபிடிச்சேன்.
சந்தன சந்தன தை மாசம் அது தந்தது தந்தது
ம்.
45 வருஷத்துக்கு முன்னாடியோ
ஒன்னதான். சந்தன சந்தன
ம், ம்.
இது பாட்டுன்னா என்ன, மியூசிக்னா என்ன,
மல்லிவாசம் தேன் சிந்துது சிந்துது
ம்.
யார் பாடுறாங்க, எப்படி இந்த இசையெல்லாம் வருது, இதெல்லாம் நானாக
இப்பதான். ஆகாயம் போதாதே உனது
ம்.
கற்றுக்கினேன்.
புகழையும்.
சலோமியா சலோமியா. 45 வருஷமாக பாட்டோடைய ரகசியம் நான் அப்போ கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
45 வருஷத்துக்கு முன்னாடியோ இது பாட்டுன்னா என்ன, மியூசிக்னா என்ன, யார் பாடுறாங்க, எப்படி இந்த இசையெல்லாம் வருது, இதெல்லாம் நானாக கற்றுக்கினேன்.
ம், ம். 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 ம்.
யாராண்டியும் போய் நான் கற்றுக்கல.
ம்.
ரேடியோ 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி ரேடியோன்னு ஒன்று விட்டாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு விபதி பாரதி சிலோன் தான் வெளியே வந்து, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம், ம். ம்.
ஆனால் எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு விபதி பாரதி சிலோன், அதுக்கப்புறம் மெட்ராஸ், அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி.
ம். ம்.
ஒர்க்கிங் பண்ணிங்கன்னு கூட இந்த பாட்டு தான் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக பதிவாயிடுச்சு.
ம்.
கடவுளுடைய இதுவாக நான் தெரியல, அது ஆட்டோமேட்டிக்காக பாட்டு இசை தான் எனக்கு ஃபஸ்ட்டு பதிஞ்சுது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் சொல்கிற வேலைலாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, எங்கள் அப்பா சொல்கிற வேலைலாம் செய்யுங்க.
ம்.
இப்போ நான் மேரேஜ் ஆச்சு, இன்னமும் என்ன வேலை வேணாலும் செய்கிறேன்.
ம்.
இப்போ ஹிந்தி பாட்டு நான் பாடுறேன்.
ம்.
அது எப்படின்னா பாம்பேக்கு போயிருந்தேன் 5 வருஷம்.
சரி.
எம்ப்ராய்டிங்லாம் தெரியும்.
ம்.
பாம்பே கல்கட்டாலாம் போயிருந்தேன்.
ம்.
அப்போ அந்த எம்ப்ராய்டிங் தெரியும், துணிக்கெல்லாம் போடுவேன்.
ம். ம்.
5 வருஷமாக செய்யும்போது அங்கே பாடும்போது ஹிந்தியில் தானே பாடுவேன்.
ம், ம், ம்.
பாம்பேயில் ஹிந்தியில் தானே பாடுவாங்க.
ம்.
அப்படி அது அப்படியே மைண்டில் உட்காந்து தமிழில் நம்ம நாட்டில் இருக்கும்போது அங்கே ஹிந்தியில் பாம்பே கல்கட்டாலாம் போவோம்.
ம்.
அதுங்க அங்கே வந்து ஒரு பாஷை பூரா அப்படியே பதிவாயிடுச்சு.
ஸோ எங்க போனாலும் இசை, இசை, இசை தான். அதுக்கேத்த மாரி மாறிடுவீங்க அங்க அந்த இசை அப்படின்னு சொல்லி.
அவ்வளோதான், அது அப்படியே பதிவாயிடுச்சு.
நீங்க சரி, பாடல்ல இவ்ளோ இன்ட்ரெஸ்ட்டா இருக்கீங்க. ஏதாவது மேடையில பாடியிருக்கீங்களா? இல்ல கச்சேரியில அந்த மாரி பாடியிருக்கீங்களா?
பாடிக்கிறேன், பாடிக்கிறேன். மேடைக்கெல்லாம் போய்க்கிறேன். ஃபஸ்ட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சிடுவேன்.
ம்.
யார் இந்த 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 குறை வருதுன்னு என்னால் கண்டுபிடிச்சிடுவேன்.
இந்த ராகம்லாம் உங்களுக்கு தெரியுமா? இல்ல அதுவா வருதா?
எல்லாமே அதுவாக தாங்க வருது. எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்கலங்க.
ம். ம்.
எனக்கு இசையில் வந்து இளையராஜா சார் பிடிக்கும்.
ம், ம்.
அமைதியான டியூன் வந்து அது எப்படி பார்த்தாலும் அவர் இசை தான் நல்லா இருக்குது.
ம்.
கொஞ்சம் ஆர்வமாக பாடணும் போது எஸ்பி சார் அது பிடிக்கும்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் டிஎம் சந்திரா ஐயா அவர் வந்து எம்ஜிஆர் பாட்டு பாடும்போது அதுவும் பிடிக்கும்.
ம்.
ராஜராஜ சோழன் நான் டான் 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 இணையாலும் காதல் தேசம் நீதான் பூவே காதல் தீவே, மண் மீது சொர்க்கம் வந்து பெண்ணாகமானது உல்லாச பூமி எங்கும் கொண்டாடுது. தந்தன தந்தன தை மாசம் அது தந்தது தந்தது உன்னத்தான், சந்தன சந்தன மல்லி வாசம் தேன் சிந்துது சிந்துது இப்பத்தான். ஆத்தாடி ஆத்தாடி என் நெஞ்சில் காத்தாடி, ஐயா உன் முகம் பார்க்க என் கண்ணே கண்ணாடி, உன் கையில் உயிர் வாழ்ந்தேன் இது தவமா வரமா புரியவில்லை, உன்னோடு என் சொந்தம் ஈரேழு ஜென்மங்கள், உன் வார்த்தை இது போதும் வேண்டாமே சொர்க்கங்கள். தந்தன தந்தன தை மாசம் அது தந்தது தந்தது ஒன்னத்தான்.
நடுவுல நடுவுல இந்த மாரி குடுங்க அப்படின்ற.
அதுதான் சார் நான் கேட்குறேன். பதிவு ஆகுதுல்ல, மியூசிக்கும் கூட ஓடிடுது, பாட்டும் ஓடிடுது.
ம். ம்.
நான் ரெண்டுத்தையுமே மைண்டில் போட்டுட்டேன்.
ம், ம், ம்.
இப்போ ரஜினிகாந்த் சார் ஐயா எஸ்பி ஐயா பாடுறாரு,
ம்.
ஸ்டைல் ஸ்டைல் தான் சூப்பர் ஸ்டைல்னு பாடுறாங்கன்னு வைங்க.
ம். ம், ம், ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு இசை ஓடுறோம்.
ம்.
Stylu stylu dhaan, சூப்பர் stylu dhaan, இந்த ஸ்டைலுக்கு ஏற்ற மயில் நீ தான். ஹே பிகரு பிகரு தான், நீ சூப்பர் பிகரு தான், இந்த மைனருக்கு ஏற்ற மயில் நீ. ஏ சீ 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 என்ன ஹிச்சி நீ, ஹேகு சீக்கு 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 சீ என்ன கிச்சி, ஏழு மலைக்கு மேல நீ இன்பலட்சுமி. ஹோ ஸ்டைல் ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான், இந்த ஸ்டைலுக்கு ஏற்ற மயில் நீ. ஹே எங்கெங்கே ஷாக்கடிக்கா கண்டு கொண்டேன் உன்னாலே, அழகு மணி தேரழகி அசைய விட்டே கொள்ளாது, எங்கே தின்றது அங்கே தின்றது, சும்மா இருந்த தங்க ஊதி விட்டு போக, அடிராத்திரி பொழுது நம்ம ரகசிய உறவு, அடிகாத்தடிக்குது சேர்த்தணைக்கணும் காத்திருமயிலு. ஸ்டைல் ஸ்டைலு தான், சூப்பர் ஸ்டைலு தான், இந்த ஸ்டைலுக்கு ஏற்ற மயில் நீ.
வா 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 வா. அதான் எம்ப்ராய்டிங் பாம்பேலேருந்து வந்து பாம்பே எம்ப்ராய்டிங் வேலை விட்டு சரி அம்மா அப்பா பார்க்கணும், தங்கச்சி பாம்பேக்கெல்லாம் போனால் வேலைக்கு ஆகுது, டக்குன்னு வர முடியாது.
ம். ம். ம்.
அப்புறம் வெளியே கூப்பிட்டாங்க, துபாய்க்கெல்லாம் கூப்பிட்டாங்க. இதுதான் பாம்பேக்கு வந்து பெரிய விஷயம், அங்கெல்லாம் வர முடியாது வான்ட்டேன்.
ம், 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 ம்.
இதே வேலைக்கு கூப்பிட்டாங்க.
சரி, சரி.
அரபி நாட்டு வேலை நடக்குதுல்ல, அது கூப்பிட்டாங்க.
ம்.
நான் அதெல்லாம் வர முடியாது, அப்பா அம்மா தான் முக்கியம், தங்கச்சிங்க தான் எனக்கு முக்கியம், பணம் எனக்கு முக்கியம் கிடையாது அப்படின்னு.
ம். ம்.
சரி இங்கே வந்தேன், வீடு கட்டினு கொத்தனார் வேலை பண்ணேன். மேஸ்திரி வேலைன்னு தெரியும்.
ம், ம்.
வீடெலாம் கட்டுவேன், பூசுவேன், எல்லா வேலையும் தெரியும்.
ம்.
30 வருஷம் சர்வீஸு.
ம். ம்.
சரி அப்படியே செஞ்சுருந்தேன். சரி இந்த வயசான எதுக்கு கல் அரைக்கணும் மண் அரைக்கணும் அப்படின்ட்டு கம்பெனிக்கு போயிட்டேன்.
ம். ம்.
கம்பெனிக்கு அப்படியே போவேன், அப்படியே கொத்தனார் வேலை செஞ்சுட்டு தான் போவேன் அப்படியே.
ம்.
ஏன்னா 2:10 போது 1 மணி வரைக்கும் அவங்க மாச சம்பளம்.
Okay, okay. ம். ம், ம்.
அதனால் செலவு போகணும்ல, அவங்க மாதம் சம்பளம் கேட்க முடியாது. அதனால் அப்படியே இங்கே ஒர்க் பண்ணிட்டு தான் கம்பெனிக்கு போகணும்.
ம். ம். இந்த Instagramல வந்து அக்கவுண்ட் கிரியேட் பண்றது, அதுல வீடியோ போடுறது உங்களுக்கு யார் சொன்னாங்க வீட்ல?
என் பொண்ணு தான், என் பொண்ணு ஐடி கம்பெனியில் இருக்குது, அவங்களுக்கு தெரியும்.
சரி, சரி. ம், ம்.
அவங்க எல்லாம் லேப்டாப் வச்சுக்கிறாங்களே, அவங்களுக்கு தெரியும், அவங்க பண்ணுறாங்க அதெல்லாம்.
சரி. ம். நீங்க நெனச்சீங்களா இவ்ளோ ஃபாலோவர்ஸ் வருவாங்க நம்மள வந்து ஆ.
நினைப்பேன் சார். எனக்கு தெரியுமே, என்னுடைய என்ன சொல்கிறது, என் குதிரை ஜெயிக்குன்னு எனக்கு தெரியும்.
<laughs> ஆ. Super, super. ம்.
புரியுதுங்களா? அவங்கவுங்களுக்கு தெரியும் இது ரேஸில் விட்டா ஜெயிக்குன்னு குதிரை வச்சுக்கிறவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அதுபோல் என்னால் சில என்னப்பா இசையோ இசைக்கு உண்டான இது இதோ பாருங்க, எட்ட இந்த புல்லாக பாட்டேன்.
ம். ம்.
ஒன்று எழுந்து நின்று பண்ணால் தான் ஆரோக்கியமாக பாட முடியும்.
ம், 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 ம்.
பாட்டு இசை வந்து உக்காஞ்சின்னு பாடினா அந்த இசை அவ்வளோவா கிடைக்காது. ஆனால் அது எனக்கு இருந்தாலும் பாட்டு உங்களுக்காக பாட்டு எழுந்து நின்று பாடினா தான் அந்த இசை கரெக்டாக ஓடிடும்.
ம். ம். ம்.
ஆனால் இருந்தாலும் ஒரு ஆர்வத்தில் உங்களுக்காக நான் உக்காஞ்சின்னு பாட்டு.
இந்த இசைய நீங்க எவ்ளோ விரும்புறீங்க?
நம்பர் 1 விரும்புறது இசை தான் சார்.
அப்புறம் தான் ஃபேமிலியா?
அதுக்கப்புறம் தான் ஃபேமிலி, அதுக்கப்புறம் தான் ஃபேமிலி.
ம். ம்.
ஃபேமிலி இருக்குது, அது வாழ்க்கை பிரச்சனை.
ம், ம், ம்.
அது முதல்ல அதான் அம்மா அப்பா அக்கா தங்கச்சி ஒய்ஃபு பொண்ணு பையன் தான்.
ம். சரி, சரி. அதுக்கு ஈக்குவலா நீங்க அந்த இசைக்கு ம்.
ஃப்ரெண்டாக எடுத்துக்கிறது வந்து பாட்டு தான், இசை தான்.
பாட்டு தான். ம்.
எனக்கு டைம் பாஸ். எனக்கு டைம் பாஸ்ன்னு பார்த்தா மற்றவங்களுக்கு அதான் டைம் பாஸ் ஆகுது. சரி அது ஃப்ரெண்டாகவே.
சரி 2 பாட்டு. நீங்க சந்தோஷமா இருக்கும்போது ஒரு பாட்டு. எனக்கு மனசு கொஞ்சம் ஒரு மாரி அழுத்தமா இருக்கும்போது இந்த பாட்டு பாடுவேன் அப்டின்னா, எந்த பாட்டு பாடுவீங்க?
Sorgam madhuvile, சொர்க்கம் அழகிலே, ஓ மது தரும் சுகம் சுகம் சரில் வரும் நிதம் நிதம் இன்பம் இரவுதான். ஹே எல்லாம் உறவுதான். பாபா பாபா. ஹே காதல் ஒரு கீதம் அதை கண்டேன் ஓரிடம், போனால் அவள் போனால் நான் தேனூரிடம்.